இப்பொழுது திரு ஸ்ரீதரன் ஸ்ரீதர் அவர்கள் அருப்புக்கோட்டையைச் சேர்ந்த வரலாற்று ஆர்வலர் அவருடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். ஒரு சமண பள்ளி இருந்ததற்கான சான்றுகள் அவர் குறிப்பிட்டது போல் மாறன் சடையவர்மனுடைய ஆட்சி காலத்தினுடைய நான்காம் ஆண்டு காலத்தைய கல்வெட்டு மற்றும் ராஜராஜ சோழன் நிபந்தம் அளித்த கல்வெட்டுகள் கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் கூடுதலான துண்டு கல்வெட்டுகள் இந்த மேடான பகுதியிலே இருந்து கொண்டிருப்பது. இது விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டிக்கு அருகாமையிலே இருந்து கொண்டிருக்கிற இப்பொழுது புல்லூர் என்கிற பெயராலே அழைக்கப்படுகின்ற திருப்புள்ளூர் சமண பெரும்பள்ளியாக இருந்த இந்த இடம் பிற இடங்களை காட்டிலும் மேடாக இருப்பதை நீங்கள் இங்கே காணுகிறீர்கள். சுற்றிலும் உடைந்து போன செங்கற்கள், இங்கே ஒரு கல் கட்டிடம் இருந்ததற்கான சான்றுகளாக இவை என்றைக்கும் இருந்து கொண்டிருப்பதை ஒரு மிகப்பெரிய குரண்டி திருக்காட்டாம் பெரும்பள்ளி என்கிற சமண பள்ளி இருந்ததற்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய இந்த ஊரினுடைய சமண வரலாறு பல்லோராலும் அறியப்படாத சூழலில் இருக்கிறது. சுற்றிலும் ஆங்காங்கே உடைந்து போன துண்டு கல்வெட்டுகள் நீங்கள் இங்கே இப்பொழுது முள் காற்றிற்கு மத்தியிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா புல்லூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கோம். அந்த கிராமத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ரோட்டில் இருந்து இடது பக்கம் வந்தோம் அப்படின்னா ஏன்னா ஒரு மேடான பகுதி இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சிதைவுற்ற ஒரு ப இது இருக்குது. அது கோயில்கள் இந்த மாதிரி பழைய கோயிலாக இருந்ததோட எச்சங்கள் காணப்படுது. இது ஏற்கனவே நாங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி வந்து கண்டுபிடிச்சது தான். இது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா ஒரு சமண பள்ளி இருந்ததற்கான அடையாளங்கள் ஃபுல்லாக. இது கல்வெட்டில் என்ன பேர் கூப்பிட்றா கொடுக்குறாங்கன்னா என்ன திருப்புள்ளூர் பெரும்பள்ளி அப்படின்னு இந்த இதுக்கு வந்து பெயர். இந்த பள்ளி சமண பள்ளிக்கு வந்து திருப்புள்ளூர் பெரும்பள்ளி அப்படின்னு பெயர். இந்த கோவிலுக்கு வந்து முற்கால பாண்டிய பேரரசரான மாறன் சடையனும் சோழ அரசரான ராஜராஜனும் வந்து நிபந்தம் கொடுத்த கல்வெட்டு.